வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் Sivayogi Sivarajan பேசுகிறேன். இப்போ ராமர் ஜென்ம பூமி, இதை பற்றி சில மாணவர்கள் சந்தேகங்களை கேட்கிறார்கள். ராம ஜென்ம பூமிக்கு நான் நாற்பது வருடங்களுக்கு மே மேலாக சென்று கொண்டிருக்கிறேன். இங்கே உங்களுக்கு வந்து ராமருடைய பட்டாபிஷேகம் நடந்த இடம், சீதா கிச்சன் இருக்குது. அந்த ராம அயோத்தியா ஃபுல்லாக அயோத்தியா ஃபுல்லாக ராமர் ஆட்சி செய்த அடையாளங்கள், சீதை வாழ்ந்த இடம், ஹனுமானுக்கு சுயம்பு கோவில் இருக்குது. அதுபோக சரயு நவ சரயு நதியில் தான் ராமர் மூழ்கி அப்படி வைகுண்டம் சென்றார் என்று அது நிறைய பேர் காட்சி கொடுத்து வைகுண்டம் சென்றார். ஹனுமான் வந்து நானும் வைகுண்டம் வரேன்னு, இல்லை பூமியில் இருந்து ராமநாமம் சொல்லிட்டு இருந்தேன், ஹனுமான் இங்கே பூமியிலே நிலச்சி சிரஞ்சீவியாக இருக்க வச்சுட்டு ராமர் சென்றார். அதில் வந்து இந்த டிஸ்பியூட்டட் சைட் வந்து ராம ஜென்ம பூமி. இதை வந்து பாபர் வந்து இடிச்சிட்டு வந்து கோவில் கட்டினார். அதாவது முஸ்லீம்களில் சில பேர் தான் சில பேர் தான் கோவில்களை இடித்து அதில் மசூதி கட்டியிருக்காங்க, சில பேர் தான். மற்றபடியாட்டு மற்ற முஸ்லீம்கள் சில ம முஸ்லீம் ஆட்சியாளர்கள் கோவில்களை இடிக்கவில்லை. சில ஆட்சியாளர்கள் உங்களுக்கு அக்பர் வந்து தீன் இலாஹின்னு ஒரு மதத்தை உருவாக்கினார். ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமை வேண்டும், அவங்களுக்குள்ள இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு பொது மதத்தை உருவாக்கினா அது நிற்கல. ஆனால் சில இப்போ பாபர் வந்து மசூதியை இடித்தார், இது கோவிலை இடித்துட்டு மசூதி கட்டினார். பா பாபர் பாபர் வந்து ராமர் ஜென்ம பூமியில் வந்து இந்த கோவில்களை தரைமட்டமாக இடித்து மாற்றிட்டு நல்ல காலம் அந்த பேஸ்மெண்ட்டை வச்சுருந்தார். அடியில் உள்ள பேஸ்மெண்ட்டை தோண்டி இழக்கல்ல, அவர் ம தரைமட்டம் ஆக்கிட்டு அதுக்கு ம பள்ளியை கட்டினார். ஆனால் இந்த பிரச்சனை வரும்போது அந்த இந்த தோண்டு பேஸ்மெண்ட்டுக்கு கீழே தோண்டும் போது தான் அங்கே கோவில் இருந்த அடையாளங்கள் கிடைச்சது. அதனால தான் நல்ல காலம் என்ன விஷய விஷயம் என்றால் அதில் வந்து இந்த ராமர் கோவில் உருவானது. அந்த இதில் என்ன சீக்ரெட் என்னாச்சுன்னா, அந்த டிஸ்பியூட்டட் லேண்ட் வந்து ஒரு ஃபிஃப்டி சென்ட்ஸ் தான் இருந்தது. அதை சுற்றி இருந்த ஏரியா ரெண்டு ஏக்கர் இடம் ராமகிருஷ்ண பரமஹன்ஸ்ன்னு உள்ள ஒரு வயசானவருடைய கையில் இருந்து அவருடைய மடத்திற்கு சொந்தமானது. அவர் சிறிய வயசிலே இந்த ராம ஜென்ம பூமி கோவில் கட்ட வேண்டும் என்று இருந்து அதற்காக வேண்டிய வாழ்ந்து வந்தார்.
ஆனால் வாஜ்பாய் காலத்தில் அது கட்டு கட்டுவதற்கு அந்த ஐம்பது சென்ட் இடத்துல கட்டுவதற்கு தடை விதித்தப்போ இவர் அதை சுற்றி இருக்கக்கூடிய ரெண்டு ஏக்கர் நிலத்தில் கரசேவையினால் கொண்டு வந்த தூண்களை நட் நட்டு வெளிப்பிரகாரம் கட்ட போகிறேன்னு அனௌன்ஸ் செய்து இந்தியா ஃபுல்லாக இருந்து அந்த தூண்களும் அங்கே வந்தது. அப்போது தான் அந்த வாஜ்பாய் அவர்கள் இந்த ரெண்டு ஏக்கர் நிலம் அவருக்கு கையிலேருந்து பிடுங்கிட்டார், மத்திய அரசாங்கம் பிடுங்கிட்டார். அதனால் வந்து அவர் ஹார்ட் அட்டாக் வந்து செத்தார். இதெல்லாம் வந்து அறியணும். அவர் ராமர் கோவில் கட்ட முடியலே, அந்த இடையூறு வாஜ்பாய் தான் விதித்தது. அதனால் மனது உடைந்து அவர் இறந்து விட்டார். இந்த உள்ள செய்தியை அறிய வேண்டும். அதன் பிறகு இப்போது ராமர் க கோவில் வந்து வந்திருக்கிறது. அங்குள்ள மக்கள், நான் பல தடவை போயிருக்கேன். அங்கே இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம்களுக்கெல்லாம் இது ஆதரவு தான். ராமர் கோவில் வாரதுக்கு ஆதரவு தான் தெரிவிக்கிறார்கள். ஏனென்றால் ராமர் கோவில் வந்தால் அது வந்து புனித தலம் மாத்திரம் இல்லை, சுற்றுலா நகரமாகவும் மாறும். அப்போ அவங்களுக்கு அந்த முஸ்லீம் கையில் இருக்கக்கூடிய லேண்டுக்கு வேல்யூ கூடும். அவங்களுக்கு பலவித பிஸ்னஸ்கள் செய்து அந்த வாழ்வாதாரம் பெருகும். அதனால் அங்குள்ள முஸ்லீம்கள் ஏறுமே யாருமே முன் பழைய காலத்திலேருந்தே எதிர்ப்பு தெரிவிக்கலை. அதை இடித்ததுக்கும் தெரிவிக்கலை, புதுசாக கட்டினதுக்கும் தெரிவிக்கலை. ஆனால் வெளியே இருக்கக்கூடிய முஸ்லீம் தான் அரசியல் ஆதாயத்திற்காக அதெல்லாம் பண்ணாங்க. இப்போ வந்து அந்த ராமர் கோவில் அது உருவாகிருக்கு. இப்போ வந்து அது பாராட்ட வேண்டியது. அதுக்கு கும்பாபிஷேகம் நடக்குது. அது இந்தியா இந்தியா மாத்திரம் இல்லை, உலகமே உற்று நோக்கிறது. ஏன்னா இங்கே உள்ளவங்களை ராமரை எதிர்த்து பேசலாம். இங்கே உள்ளவங்க ராமர் எந்த என்ஜினியரிங் கல்லூரியில் படித்தார் ஒரு கேன தலைவர் கேட்டார். அதெல்லாம் அங்கே அப்படி இல்லை. ராம் ராம்னா உயிர், குட் மார்னிங் என்ன சொல்கிற பலாட்ட ராம் ராம் அப்படி தான் சொல்லுவாங்க வட இந்தியாவிலெல்லாம். அந்த அளவுக்கு அரசியலையும் மீறி உள்ள ஒரு பற்றுதல் ராமருக்கு மேலே இருக்குது. ஆனால் இந்துக்கள் மாத்திரம் இல்லை, முஸ்லீம்களும் ஒத்துழைக்கிறார்கள். இந்த கோவில் கட்டுவதற்கு ஆனால் தேவையான ஆதாரங்களை திரட்டி கொடுத்ததும் ஒரு முஸ்லீம் தான். ஆகவே அது வந்து ஒரு நேஷ்னல் நாட்டுடைய கௌரவ சின்னமாக அது உயர்ந்துள்ளது ராமர் கோவில். ஸோ இது வந்து கோவிலை இடித்து இடித்து விட்டு பள்ளியை கட்டினது புதுசு ஒன்றும் இல்லை. இன்றைக்கு உள்ள அரசியல்வாதிகளை பள்ளியை எடுத்து கோவில் கட்டினான்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடியே கோவிலை எடுத்து பள்ளி கட்டினது வரலாறு நிறைய இருக்குது. அவுரங்கசீப்பு வந்து காசியை கம்ப்ளீட் இடித்து போட்டார். அறுபத்தி நாலு கடவுகளையும் இடித்து தள்ளிட்டு முகமதாபாத்னு பேர் வச்சார். அந்த பேர் நிற்கல. அவுரங்கசீப் தான் இந்த காசி கோவிலை வந்து இடிச்சிட்டு ஞானவாபி மசூதியாக மாற்றினார். இந்த கோபுரத்தில் பாதியை இடிச்சிட்டு பாதியை வச்சார். இந்த பாதி வந்து அடையாள சின்னம், அதை ஞாபகம் இருக்கணும். அவர் கோவிலை இடித்ததற்கு அடையாள சின்னம் அந்த பா பாதி கோ இந்த கோபுரமும் பேஸ்மெண்ட்டும். அந்த காசியில் உள்ள கோபுரமும் ராமேஸ்வரத்தில் உள்ள கோபுரம் ஒரே மாதிரியான கோபுரம். காசி ராமேஸ்வரத்தில் ரெண்டுமே ஒரே மாதிரியான கோபுரம்.
இந்த கோபுரத்தை தான் அடையாள சின்னம் ஞானவாபி பள்ளியாக மாற்றினார்கள். அது இப்போ கே கேஸ் நடந்திருக்கு. அதை சுற்றி கோவிலை கட்டி மூடி சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஆகவே அவுரங்கசீப் அதை இடித்தார். அவுரங்கசீப்பு இதை மாத்திரம் இடிக்கல, மதுராவில் கிருஷ்ண கிருஷ்ண ஜென்ம பூமி இருக்கக்கூடிய அவர் பிறந்த அந்த இடத்தையும் இடித்து பெரிய பள்ளிகள் கட்டினார். அதுவும் இப்போ அடுத்த இஷ்யூ ஆகிட்டுருக்கு. கிருஷ்ண ஜென்ம பூமி இனி வழக்குகள் தொடர்ந்து அங்கே உள்ள முஸ்லீம்கள் அதை வந்து விட்டு விலகிறதுக்கும் அவங்க எந்த இதுவுமே செய்யலை. மன அது மத ஒற்றுமை இருக்குது. ஆனால் வெளியே உள்ள, அதுவும் சவுத் இந்தியாவில் உள்ள, குறிப்பாக உள்ள தமிழ்நாடு, கர்நாடகா போன்ற அரசியல்வாதிகள் ஹிந்து முஸ்லீம் விரோதத்தை வளர்த்து ஓட்டு வங்கியாக மாற்றுவதற்காக அவர்கள் வந்து அதை இஷ்யூ ஆக்கிட்டு இருக்காங்க. அங்கே வட இந்தியாவில் முஸ்லீம் யாருமே அதை ரசிச்சு பண்ணலை. இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்றாக தான் பழகிட்டு இருக்காங்க. சவுத் இந்தியாவில் உள்ளவங்க தான் டிவைட் அண்ட் ரூல், அவங்கள வந்து வேறுபடுத்தின மாதிரி அந்த உணர்வுகளை தூண்டி ஓட்டு வங்கிகளாக பயன்படுத்துகிறாங்க. ஆகவே இந்த ராமர் கோவில், கிருஷ்ண ஜென்ம பூமி கோவில் இதெல்லாம் வந்து அகில இந்திய அளவில் இந்துக்கள் விரும்புவது மட்டுமில்லை, முஸ்லீம்களும் இடையூறு செய்யவில்லை என்பது தான் உண்மை. நான் பல தடவை போயிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னுலேருந்து இந்த இடங்களுக்கெல்லாம் போயிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கோவிலை வந்து ப ப மசூதியாக்கின லிஸ்ட்டில் வந்து ஒன்று கேரளத்துலேயும் ஒன்று இருக்குது. அதுதான் சேரமான் பெருமாள் ப கெட்டிடமுடைய பூஜை செய்த கோவிலை ஆயிரத்தி நூற்றி ஐம்பதாம் வருடம், அதாவது அங்கே ஏலக்காய் க இந்த கிராம்பு நல்ல மிளகெல்லாம் வாங்க வந்த முஸ்லீம்கள் அதை விலைக்கு வாங்கி பள்ளியார்ட்ட அவங்க தொழுகை இடமாக மாற்றி இன்றும் அது இருக்கிறது. ஆகவே இந்த கோவில்களை ஆக்கிரமித்து க பள்ளி கட்டுவதை பெருமையாக நினைக்கிறார்கள். திப்பு சுல்தான் பேரில் நிறைய கோவில்கள் அவருடைய பேரை வராருன்னு உள்ள பேரை சொல்லிட்டே முஸ்லீம்கள் மலபாரில் நிறைய கோவில்களை இடித்து போட்டாங்க. ஆகவே இந்த பழக்கம் இன்றைக்கி வந்து காலம் பதில் சொல்லுகிறது. காலம் என்ன செய்யுது, அது எங்கே கோவில் இருந்தோ அங்கெல்லாம் திருப்பி கோவில் வருது. மசூதியை இடித்து கொண்டு வரவில்லை. விளையாட்டுத்துறை அமைச்சர் வெறும் இன்னும் விளையாட்டாக தான் இருக்கார். எப்போ தலைவராவார்னு தெரியல. ஆகவே இந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை அனைவரும் அன்றைக்கு ராம் ராம்னோடு கும்பாபிஷேகம் அன்னைக்கு வீட்டிலையும் பஜனை செய்து, போக முடியாத வீட்டிலையும் பஜ இருந்து பஜனை செய்து ஸ்ரீராம் எழுது, ஸ்ரீராமஜெயம் எழுதலாம், லிகித ஜபம் அதுக்கு பேர். இந்த மாதிரி பண்ணி அதை அந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.